ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷில் வந்து பார்த்தீங்கன்னா புது வகையான நம்ம வந்து ஒரு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்நாக்ஸு. இது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, கடையில் கூட பார்த்துருக்க மாட்டீங்க. பட் வந்து இது வந்து காரசாரமான வந்து ஒரு புது டிஷ் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் வந்து வெளியில் போகும்போது, ஒரு லாங் ட்ரைவ் போகும்போது, ஒரு பார்க்குக்கு போகும்போது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் பிள்ளைங்களோட வந்து நீங்கள் வந்து நீங்களும் செஞ்சு ஜஸ்ட்டு வந்து 5 to 10 நிமிஷம் ரெண்டு பொருளை வச்சு நீங்கள் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வாங்க போகலாம். ஒரு பவுலில் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் அவுல் எடுத்துக்கோங்க. இந்த அவுலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் கொட்டிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து நல்லா 2 to 3 times wash பண்ணிவிட்டு ஒரு 2 minutes to 3 minutes என்ன பண்ணுறீங்க, ஊற வைங்க தண்ணியில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டோம். ஒரு 2 to 3 times வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிடுங்க, சரிங்களா? நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 minutes என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊறணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் ஊற்றிட்டோம். வாட்டர் ஊற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஊற வைங்க. நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு வடிகட்டிடுங்க, சரிங்களா? வச்சுட்டோம். பேன் வச்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு 2 to 3 drops என்ன பண்ணுறீங்கன்னா ஆயில் வந்து ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றின உடனே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 1 ஸ்பூன் வந்து பண்ணுறீங்கன்னா சீரகம் போட்டுக்கோங்க. நல்லா சீரகம் சிம்மில் வச்சுக்கோங்க, லைட்டாக தீயக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அடுத்து வந்து ஒரு 1 ஸ்பூன் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு வெள்ளெள்ளு போட்டுக்கோங்க. உங்ககிட்ட கருப்பு எள்ளு இருந்துச்சுன்னா கூட கருப்பு எள்ளு போட்டுக்கோங்க. நான் இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளெள்ளு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமாக வந்து உங்கள் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் டிஃப்ரெண்ட்டான முறையில். நான் நேற்று கூட ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா நீங்கள்? ஒரு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுண்டக்காய் மோஸ்ட்டாக குழம்பு செஞ்சு தான் பார்த்துருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடையும் நேற்று செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி நேற்று நீங்கள் நான் டிஃப்ரெண்ட்டாக டெய்லியும் தினமும் ஒரு ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் செஞ்சு பார்ப்பேன். செஞ்சு பார்த்துட்டு பிறகு தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் வீடியோவும் அப்லோட் பண்ணுவேன் நெக்ஸ்ட்டு போட்டுட்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து பார்த்தோன்னா கடல மாவு எடுத்துக்கலாம். கிராம் ஃப்ளோரு போட்டுக்கோங்க. எந்த பவுலில் நம்ம எடுத்தோமோ அவுள் எடுத்தோமோ அதே பவுலில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து கடலை மாவு எடுத்துக்கோங்க. கடலை மாவு எடுத்துகிட்டு நல்லா பண்ணுறீங்கன்னா நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா வதக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா வதக்கணும். அடி பிடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தீயக்கூடாது. நல்லா வந்து வதக்கிட்டே இருங்க. உங்ககிட்ட சப்போஸ் கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா கூட கஸ்தூரி மேத்தி என்ன பண்ணுறீங்கன்னா நுணுக்கி போட்டுருங்க. இப்போ என்கிட்ட இல்லை, ஸோ நீங்கள் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா ஃப்ரை ஆகிட்டோன்னே உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் முன்னாடி கூட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆட் பண்ணுற பாருங்கள் மஞ்சத்தூள். நீங்கள் மஞ்சத்தூள் வந்து ஒரு லைட்டாக ஒரு பிஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து கிண்டிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா ஃப்ரை நம்ம பண்ணிட்டு பாருங்க, நல்லா வதக்கிட்டோம். இப்போ வதக்கணும்னு பார்த்து தெரியுங்களா, நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி நல்லா வந்து வறுப்படணும். வறுத்துட்டு அப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேன் காட்டில் ஜஸ்ட் ஒரு 5 to 10 minutes நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து வந்து அவங்க ஆற வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பவுலில் வந்து ஊற வச்சிருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ் அவுள், இங்கே பாருங்கள் நான் காட்டுறேன். இதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம வந்து நல்லா வந்து தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஊறிச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா பிழியிறேன் பாருங்கள். நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா நீங்கள் வந்து ஃபுல்லாக என்ன பண்ணணும்னா பிழிஞ்சிடணும். ஒரு பவுலில் என்ன பண்ணுறீங்க, ஷிஃப்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாமே பிழிஞ்சு நீங்கள் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதுங்களா உங்களுக்கு? நல்லா மாவு மாதிரி பிசைஞ்சிருங்க. இதே மாதிரி பிசைஞ்சு அது நம்ம வந்து இப்போ வந்து வானலை வந்து நம்ம இது பண்ணோம்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வானலை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணோம்ல, கடல மாவெல்லாம் போட்டு அதை என்ன பண்ணுறீங்கன்னா இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து மாவு போல் சப்பாத்தி மாவு போல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா பிசைஞ்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நான் உங்கள்கிட்ட ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டோம். சப்பாத்தி மாவு போல் நல்லா பிசையணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சப்பாத்தி மாவு போல் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா நான் பாருங்கள் ஜூம் பண்ணுறேன். நல்லா இதே மாதிரி பிசைஞ்சுக்கிறேன். பிசைஞ்சு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், உங்களுக்கு தேவையான சால்ட் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு 1 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டேஸ்ட்டுக்காக வந்து ஒரு 1 டீஸ்பூன் வந்து நான் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து நீங்கள் சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் பிசைஞ்சிட்டு உங்கள்கிட்ட நான் ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி மாவு போல் உருட்டிட்டோம். உருட்டிட்டு நம்ம வந்து என்ன பண்ணலான்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்ககிட்ட காட்டுறேன், இருங்க ஷோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சப்பாத்தி மாவு போல் வந்து ஒன் பை ஒன்னாக பாருங்கள். நம்ம வந்து நல்லா ரவுண்டாக பண்ணிட்டோம். லைட்டாக வந்து கையில் எண்ணெய் விட்டு நல்லா வந்து தடவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா இப்படி தடவிடுங்க. நம்ம உருட்டி வச்சிருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் மாவு. அந்த மாவு என்ன பண்ணுறீங்கன்னா இது மேலே வச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் சின்ன சின்னதாக வந்து பூரிக்கு நம்ம எப்படி பண்ணுறோம் அந்த மாதிரி வந்து உருட்டி உருட்டி வச்சுக்கோங்க எல்லாமே முன்னாடியே. இன்னொரு பட்டர் ஷீட் வச்சு அதை மேலே உங்ககிட்ட ஒரு சின்னதாக ஒரு பிளேட்டு இல்லை கிண்ணம் இருந்துச்சுன்னா அதை மேலே வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி தட்டி இந்த மாதிரி பாருங்கள், தட்டிடுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நல்லா பண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா தட்டிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இந்த மாதிரி தட்டிட்டு என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு தட்டடை மாதிரி வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, தெரியுதுங்களா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பாருங்க தெரியுதுங்களா? இங்கே பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. எப்படி அருமையாக இருக்குது பாருங்க, டிஃப்ரெண்ட்டான முறையில். இப்போ பாருங்க, உங்கள்கிட்ட ஃபோக் இருந்துச்சுன்னா அந்த ஃபோக்கில் என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக ஒரு 2 to 3 இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குத்திடுங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி குத்திட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, பட்டர் ஷீட்டில் வந்து இந்த மாதிரி எடுத்துடுங்க. எடுத்துட்டு இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பட்டர் ஷீட்டில் வச்சு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம எல்லாமே வந்து தட்டி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா வானலில் ஒரு எண்ணெயை விட்டு இந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இங்கே பாருங்கள், நம்ம டிஃப்ரெண்ட்டான முறையில் ஒரு தட்டடன் செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், நல்லா பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். காரசாரமான ஒரு வந்து ஒரு அவுலில் வந்து ஒரு தட்டடை நம்ம செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நீங்களே. இதே மாதிரி நம்ம எல்லாமே தட்டி வச்சுருக்கோம். தட்டி வச்சுட்டு நீங்கள் எண்ணெயில் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வானலில் ஒரு எண்ணெய் வச்சிட்டோம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு பாருங்க, நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானதுமே இதை வந்து நம்ம பாருங்க, நம்ம தட்டி வச்சிருக்கோம்ல எல்லாமே என்ன பண்ணுறீங்கன்னா எண்ணெயை விட்டு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, நான் இன்னொன்று வந்து எடுக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் எல்லாமே என்ன பண்ணீங்கன்னா ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேமில் வைங்க, அடி பிடிக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லாமே நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. செம்ம சூப்பரான வந்து ஒரு அவுல் வந்து தட்டடை ரெடி ஆயிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. பாருங்க எப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி பாருங்க, நம்ம பாருங்க பாருங்க, உங்க ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையில் நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தட்டடை செஞ்சுருக்கோம். நீங்கள் எவ்வளோ முறையில் பார்த்துருப்பீங்க கடையிலலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவுளில் ஒரு தட்டடை ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் அவுல்லையா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க ஒன் பை ஒன்னாக. சூப்பரான வந்து ஒரு வந்து தட்டடை ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் டிஃப்ரெண்ட்டான முறையில் நான் தட்டடை செஞ்சுருக்கேன். நீங்கள் மோஸ்ட்டாக எப்படி ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் தட்டடை செய்வீங்க? பட் இது வந்து இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்பெஷலை வெறும் ஒரு 2 பொருளை வைத்து நீங்கள் தட்டடை செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வந்து வெளியில் எங்கேயாச்சும் போகிறீங்க, ஒரு டூருக்கு போகிறீங்க, ஒரு பிக்னிக்கு போகிறீங்க ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோடனா, நீங்கள் ஜஸ்ட் ஒரு 2 பொருளை வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா 2 பொருளை வைத்து இந்த மாதிரி செஞ்சு நீங்களும் சேர்ந்து அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கடையில் வாங்குறதோட இது வீட்டிலே நீங்கள் செய்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இதுலேயே வந்து ஒன்று எடுத்து உங்ககிட்ட காட்டுற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காட்டுற பாருங்கள். நீங்களும் வந்து எடுத்து பார்த்துட்டு இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், நல்லா நான் பாட்டுற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் என்ன நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்ட் வருதுங்களா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஆயிலே இல்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் பாருங்கள், நொறுக்குன்னா பாருங்கள் எப்படி நொறுங்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆயில் கூட இழுக்கல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஜஸ்ட்டு வந்து லைட்டாக ஆயில் ஊற்றி தான் பண்ணியிருக்கோம். அவ்வளோ எண்ணெய் கூட ஊற்றாமல் நம்ம லைட்டாக தான் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அவ்வளோவா எண்ணெய் இழுக்காது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. என்னுடைய ஃபுல் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you friends. இதே மாதிரி நீங்கள் என்னுடைய வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலுக்கு ப்ளஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் மேலும் மேலும் நிறைய வீடியோஸையும் நான் போட முடியும், சரிங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸை நீங்கள் வந்து பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப, நேற்று வீடியோ பார்த்ததுக்கு thank you friends. And வந்து என்னோடய வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. மேலும் நம்ம வந்து சூப்பரான ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம், சரிங்களா? இன்னும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அலமையில் வந்து விட பெறுகிறேன். Thank you, bye bye, take care.